உருளைக்கிழங்கு வறுவல் பார்க்கலாமா? சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு இதை மாதிரி தண்ணியில் மெலிசாக அரிஞ்சு போட்டுருங்க. இது பாருங்கள், இது மாதிரி மெலிசாக இருக்கணும். மெலிசாக அரிஞ்சு தண்ணியில் போட்டுறணும். அப்படியே போட்டு வச்சுட்டு இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்: மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், மிளகுத்தூள், உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை, உப்பு. இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டு கறிவேப்பிலையும் சேர்த்து வதக்கிடணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துங்க. மஞ்சாத்தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் இது மாதிரி கலக்கிடணும். நல்லா கலக்கிட்டு அரிஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து தண்ணியிலேருந்து அது எல்லாத்தையும் அலசி அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஃபுல்லாக இது மாதிரி கிளறிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. தட்டு போட்டு மூட்டை வெந்துடும். இது மாதிரி அடி பிடிக்காத கிளறி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான், பாருங்கள், வெந்துடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சீக்கிரமாக செஞ்சிடலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.